ஹாய், இன்றைக்கி நம்ம ஒரு சர்ப்ரைஸான ஒரு பிளேஸ்க்கு தான் போகிறோம். எங்கே போகிறோன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்களே கண்டுபிடிங்க எந்த பிளேஸுன்ட்டு. கடைசியாக உங்களுக்கு தெரியும் எந்த பிளேஸுன்னு சொல்லிட்டு. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹாலிடே இல்லையா, ஸோ அதனால் பசங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் இங்கே போயிருக்கோம். ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய கேம்ஸ் விளாட்னோம் இங்கே. ஸோ அதில் ஒரு கேம்ஸ் தான் இதுவும். நிறைய தடவை ரிங்ஸ் வந்து போட்டு போட்டு பார்த்தோம். ஸோ நிறைய கிஃப்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து கெயின் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஒரு கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து ரொம்ப ஃபன்னாக விளையாடிட்டு இருந்தோம். இதில் யார் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறதா இங்கே வந்து பெரிய கேமாகவே இருந்துச்சு. இது விளையாடுறது ஒன்றுனா இதில் வந்து நிறைய குட்டி, எங்கள் குட்டீஸுங்க 4 பேர். ஸோ 4 பேருமே நான் நீன்னு போட்டு நிறைய கிஃப்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சு. எங்களுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு போடுறதுக்கு. நாங்களுமே கொஞ்சம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ போட்டது மட்டும் இல்லை, நிறைய கிஃப்ட்டும் நாங்கள் வந்து இதுலேருந்து கலெக்ட் பண்ணிட்டோம். இது ஒரு புதுவிதமான கேமாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் போக சொல்ல இந்த கேம் என்னன்னே தெரியாமல் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். என்ன கேம் இதுன்னு சொல்லிட்டு எப்படி விளையாடணும்னு புரியல. ஆனால் நான் போய் நிற்கிறதுக்கு முன்னாடி என் குட்டீஸ் எல்லாம் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இந்த கேமு. ஸோ அப்புறம் தான் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் எப்படின்னா 0, 5, 10ன்னு சொல்லிட்டு 3 டைப்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் 0வில் போச்சுன்னா எந்த பாயிண்ட்டுமே கிடையாதான். 5ல் போச்சுன்னா 5 பாயிண்ட்டு, 10ல் போனால் 10 பாயிண்ட்டு. ஸோ இது எல்லாமே லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டு தான் மேலே அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த கிஃப்ட்டு தான். ஸோ அதுதான் இந்த கேமு. இதுவுமே வந்து நான் இது வரைக்கும் விளையாடவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. போட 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 எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நாங்களே இது ஒரு 5-6 டைம்ஸ்க்கு விளையாடிட்டோம். ஒரு டைமுக்கு 50 ருபீஸு. ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. மணி ஒரு பெரிய இஷ்யூவாகவே தெரியல இந்த நேரத்தில். விளையாடுறது மட்டும் தான் ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் பசங்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. 5 பாலு. ஸோ ஒரு டைமுக்கு 5 பால் போடணும். ஸோ இப்படியே போட்டு விளையாடிட்டே இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தள்ளி போனால் இதுவும் ஒரு புதுவிதமான கேமு. ஸோ இதுவும் என்னோடய பிரதரோட சன்னை விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தான். ஸோ அதனால் நானுமே வந்து அவன் விளையாடி முடித்ததுக்கும் எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ அதனால் நானும் விளையாடணும்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 டைம்ஸ் விளையாடிட்டேன். ஆனாலும் எங்களால் கடைசி வரைக்கும் அந்த கிளாஸ் எதுவுமே வந்து கீழே எல்லாமே கம்ப்ளீட்டாக கீழே விழணும்னு சொன்னாங்க. எங்களால் தள்ளவே முடியல. அதோடு நாங்கள் பீச்சுக்கு போயிட்டோம். உள்ளே போயிட்டு சரியான ஃபன் பண்ணி குட்டீஸுங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எவ்வளோ தான் வீட்டிலே இருந்தாலும் வெளில போயிட்டு இந்த மாதிரி குட்டீஸோடு என்ஜாய் பண்ணும்போது நாமளும் அவங்க கூட சேர்ந்து ஒரு குழந்தையா மாறிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைய பொழுது போயிட்டு இருந்துச்சு. வீட்டில் இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி குட்டீஸ் வந்து வெளில கூப்பிட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணுறது ஜாலியாக இருக்கும். பாருங்கள், ஃபிஷ்ஷு பிடிச்சிட்டு வராங்க போட்டில். எவ்வளோ சூப்பராக இருக்குது. போட் வருது பாருங்கள், எவ்வளோ செம்மையாக இருக்குது. அந்த நாம் இங்கேருந்து அந்த போட்டு வர வியூ பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க ஸ்டைலில் நான் வாக் பண்ணிடுறது, உட்காந்துறது, அந்த மாதிரி நிறைய போஸ் எடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இங்கே. அப்புறம் நாங்கள் விளையாடி ஜெயிச்சு கிஃப்ட்டு இது எல்லாமே தான். அதுக்கப்புறம் சும்மாவா பீச்னாவே ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தானே. ஸோ அதுவும் வந்துச்சு எங்கள் முன்னாடி. அதுவுமே வாங்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதோட பசிக்க ஆரம்பிக்கும்ல, பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. போயிட்டு வாங்கி பிரியாணி, சிக்கன் ரைஸு, பரோட்டான்னு போட்டு செம்மையாக வெளு வெளுன்னு வெளுத்து கட்டியாச்சு. வீட்டில் சாப்பிட்றத விட பீச்சில் போய் உக்காந்து ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணா நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து ஒரு தனி ஃபீல் தான். அதுக்கப்புறம் விட்டு வைப்போமா, மறுபடியும் இருக்கிற கேம்ஸ்லாம் விளாட்ணும்ல. அதான் இந்த கன் ஷூட்டிங் பார்த்திங்கன்னா எப்படி அடிக்கிறாங்க போங்க பசங்க. நாங்களுமே அடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நின்றுட்டு இருந்தோம். பார்த்தா அவங்க இஷ்டத்துக்கு நல்லா பூந்து விளையாடுறாங்க. எல்லா பலூன்ஸுமே டப்பு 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 டப்புன்னு சுட்டுட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் சம் கிஃப்டெல்லாம் வாங்கியாச்சு. அது வேறு விஷயம். அது சூப்பராக எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் நீன்ட்டு அதுவும் செம்மையாக என்ஜாய் பண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுவுமே வந்து டாய்ஸு கிஃப்ட்டுன்னு சொன்னாங்க இந்த கன் ஷூட்டிங்க்கு. ஸோ அதுவும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். யாருமே வந்து சலிக்கவே இல்லை. லாஸ்ட் எண்டு வரைக்குமே வந்து கேம் கேம் கேம்ஸ் மட்டும்தான் எங்களோட குறிக்கோளாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற எல்லா கேம்ஸுமே ஓவராலாக வந்து கவர் பண்ணிட்டோம். எல்லா கேம்ஸுமே விளையாடிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து லீவுக்கு இந்த மாதிரி பிளேஸ் கூப்பிட்டு போயிட்டு பசங்களை என்ஜாய் பண்ண வைங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம வந்து நிறைய பிளேஸ் போயிட்டு பயங்கரமாக மணி ஸ்பெண்ட் பண்ணுறத விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்கும். திருப்பியும் வந்து விடவே இல்லை. திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலான்ற கேப்பில் அப்போவும் கேம்ஸ் விளாட்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. திருப்பியும் இந்த ரிங் கேம் தான் விளாட்னோம். ஸோ மறுபடியும் ஒரு குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கிடச்சிச்சு. ஆட்டோ கிடச்சிது. அதுக்கப்புறம் கப்பு, உப்பு ஜாடி, இந்த மாதிரி திருப்பியும் நிறைய கிஃப்டெல்லாம் வந்து கிடச்சிது. ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.